மனுஷனுக்கே வசந்தது மறதி தான். இல்லைன்னா ஆறாறு என்னென்ன சொல்லியிருக்கா, எப்பப்ப திட்டினா ஏசினா கூத்தினா எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். அதை அப்பப்போ மறந்து போய்டுறதோ நமக்கு நன்னா இருக்கு. இதே மாதிரி பகவானுக்கு நிறைய மறதி. நான் போய் சரணம்னு சொன்ன உடனே இது வரைக்கும் பண்ணியிருக்கிற மொத்தத்தையும் மறக்கிறார். அவர் மட்டும் மறக்காம நன்னா ஞாபகம் வச்சிருந்தாருன்னு வச்சுங்க, ஒத்தனை மோட்சத்துக்கு போகவே போகிறதே இல்லை. அதைத்தான் இப்போ சொல்றேன், நான் மறந்துடுறேன் உத்தவா, யார் என்னிடத்துல சரணம்னு வருகிறானோ போனா போகிறது போனா போகிறது, இந்த எண்ணம் நமக்கு நிறைய வரணுமா. ஒரு பக்தன் இருந்தாலே ஆர் நம்ம குறித்து தப்பு பண்ணாலும் போயிட்டு போறான், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்னு விட தெரிஞ்சவன் தான் என்னுடைய பக்தங்கிறார். அது என்ன சுவாமி, அப்ப கையால் ஆகாத்தனம் வந்துடாதா? எல்லாரும் குனிய குனிய குட்டின்டே இருப்பானுவா. குனிஞ்சா ஊர் குட்டின்னு இருக்கு வாஸ்தவம். லௌகிகத்திலே இப்ப வியாபாரத்துக்கு போறோம், வேலை இடத்துக்கு போறோம்னா குனிஞ்சா குட்டின்ட்டு தான் இருப்பா. ஆனா ஆன்மீகத்துல பக்தியில குனிந்தாத்தான் பெருமை, நிமிர்ந்தா இங்க பெருமையே கிடையாது. நம்மாழ்வார் முதல் பாசுரத்தில் உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயரரு சுடரடி தொழுது எழு என் மனனே. தொழுதால் எழலாம்ங்கிறார். எழுந்து நிமிர்ந்து நெஞ்ச நிமித்தின்னு இருந்தோம்னா பெருமாள்கிட்ட ஜெயிக்கவே முடியாது. தொழு, கீழே விழுந்து நமஸ்கரி, அவரே உன்னை பிடிச்சு கீழே விடவே மாட்டார், தூக்கி மடியில உட்காத்தி வச்சு விடுவார். அதுதான் அவருக்கு இருக்கிற தன்மை. உத்தவா, இதை செய்கிறவன் தான் என் பக்தன். அப்ப பக்தி செய்தாதான் என்னை அறிஞ்சிக்கவே முடியும், அப்பதான் பார்க்கறதுக்கு முடியும், அப்பதான் அடையறதுக்கு முடியும்.